Hi friends, welcome to trending topics. நம்ம பார்க்க அப்படின்னா தனுஷ் என்னோட ராயன் திரைப்படமும் டெட்பூல் அண்ட் வால்வரின் திரைப்படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சுல ஜூலை இருபத்தி ஆறு வந்து. ஸோ டெட்பூல் அண்ட் வால்வரின் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா eight hundred and twenty dollar மில்லியனுக்கு வந்து எந்த ஏர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து பிக்கஸ்ட் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து குளோபலாக போயிட்டுருக்கு. அது தொடர்ந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் டெட்பூல் அண்ட் வால்வரின் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி தாண்டி போயிட்டுருக்கு. ஆனால் இந்தியாலையும் தனுஷ் என்னோட ராயன் திரைப்படம் நூற்றி பத்து கோடி தாண்டி போயிட்டுருக்கு இந்தியா நெட்டில் மட்டுமே. வேர்ல்டு வைடு வந்து ராயன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி தாண்டி போயிட்டுருக்கல. ஸோ இந்தியாவில் வந்து ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா டெட்பூல் அண்ட் வால்வரின் வந்து டோட்டலாகவே பிரேக் பண்ணிருச்சு. ஸோ பிரேக் ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் டெட்பூல் அண்ட் வால்வரின் திரைப்படத்தோட வசூலை விட அதிகமாக இருக்குது. ஸோ அதான் சொல்லலை, இந்தியாவிலே வந்து தனுஷனோட ராயன் திரைப்படம் தான் நின்று பேசும். அவங்க ஊரில் அவங்க என்ன வேணால் ஜெயிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் சாதிக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ராயன் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் சினாரியோவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம், தனுஷ் அண்ணாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் படம் ஓடினாலும் ஹீரோ இங்கே தனுஷ் அண்ணா தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படத்துக்கு வந்து ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொம் பண்ணாத ப்ரொமோஷனே கிடையாது, அவங்க பண்ணாத ரிலீஸே கிடையாது, அவங்க பண்ணாத வந்து three D four D X நிறையா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் வந்து சிம்பிளாக வந்து அடிச்சுட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கா அப்படி சம்பவத்தை வந்து. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.